நெல்லையில் புரட்சித் தலைவி டாக்டர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாளை ஒட்டி அதிமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. புனித அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற கூட்டத்தில் நெல்லை அதிமுக மாநகர் மீனவரணி சார்பில் மீனவரணி மாவட்ட செயலாளர் ஏ. பிளேவின் ஏற்பாட்டில் பள்ளி மாணவர்களுக்கு இலவச சிறப்பு மருத்துவ முகாமில் கண் மற்றும் பல் சிகிச்சை அளிக்கப்பட்டது. நெல்லை அதிமுக மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தச்சை கணேசராஜா விழாவில் கலந்து கொண்டு அம்மா அரசு பெண்கள் கல்விக்காக செய்த சாதனைகள் குறித்து பேசினார். பள்ளி குழந்தைகள் தரமான குடிநீர் வசதியால் பயன்பெற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதில் கழக அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவம், மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், விவசாய அணி மாவட்ட செயலாளர் காளி முருகன், வழக்கறிஞர் ஜெயபாலன், மருத்துவர் அணி மாவட்ட செயலாளர் சார்லஸ் பிரேம்குமார், மீனவரணி இணைச் செயலாளர் ஐயாதுரை, மீனவரணி துணைத் தலைவர் லாயட்ஸ் பிரீஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதேபோல் பாளையங்கோட்டை முருகன் குறிச்சியில் உள்ள மனவளர்ச்சி குன்றியோர் பள்ளியில் புரட்சித் தலைவி அம்மாவின் 77வது பிறந்த நாளை ஒட்டி மாணவ மாணவிகளுக்கு நெல்லை அதிமுக மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் தச்சை கணேசராஜா தலைமையில் மாநகர கழக அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா, முன்னாள் அமைச்சர் மற்றும் கழக நிர்வாகிகள் இரவு உணவு வழங்கினர்.